وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين فلا عدوان إلا على الظالمين. أصلي وأسلم على رسوله الكريم محمد بن عبد الله الأمين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في محكمه العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. وقال أيضا: إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் மாபெரும் அருளால் நாம் எல்லாம் புனிதமிக்க ரமதான் மாதத்தினுடைய கடைசி பகுதியிலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த கடைசி பகுதியில் முக்கியமான மகத்துவமிக்க ஒரு இரவு இருக்கின்றது. அந்த இரவு எல்லா இரவுகளை விட புனிதமிக்க, மகத்துவமிக்க, கண்ணியமிக்க, சங்கைக்குரிய இரவாக இருக்கின்றது. அதாவது உலகத்திலேயே இருக்கக்கூடிய இரவுகளில் மிகச் சிறந்த இரவுகளாக ரமதான் மாதத்தின் கடைசி பத்து இரவுகள் இருக்கின்றன. அல்லாஹ் குர்ஆனில் சத்தியம் செய்கிறான், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் என்று சொல்கிறான். காலை நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் பத்து இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார்.
அல்லாஹ் ஒரு விஷயத்தை மீது சத்தியம் செய்தான் என்றால் அது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கும். ஆக பத்து இரவுகள் மீது சத்தியம் செய்கிறான் என்றால் அந்த பத்து இரவுகள் என்ன என்று அறிஞர்கள் குர்ஆன் விரிவுரையாளர்கள் சொல்லுகின்ற பொழுது அது ரமதானுடைய கடைசி பத்து இரவுகளாகும். இந்த அடிப்படையில் உலகத்திலேயே மிகச் சிறந்த பத்து இரவுகளாக ரமதானுடைய அதாவது இருபத்தொன்னு முதல் முப்பது வரை உள்ள இரவுகள் அமைந்திருக்கின்றன. அந்த பத்து இரவுகளிலும் லைலத்துல் கத்ர் என்ற கண்ணியத்துக்குரிய சங்கைக்குரிய இரவு மிகச் சிறந்த இரவுகளாக இருக்கின்றன. அது ஐந்து இரவுகளாகும். அந்த பத்து இரவுகளில் வரக்கூடிய ஒற்றைப்படை இரவுகளாக இருக்கக்கூடிய லைலத்துல் கத்ர் இரவுகள் இரவுதான் சிறந்த இரவாக இருக்கின்றது என்பதை அருமை சகோதர சகோதரிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா எல்லா விஷயத்திலும் அந்த அதனுடைய இறுதியை சிறப்பாக வைத்திருக்கிறார். உலகத்தில் அல்லாஹ் தாலா பல நபிமார்களை அனுப்பி வைத்தார். எல்லா நபிமார்களுக்கும் இறுதியாக முத்திரை நபியாக அனுப்பப்பட்ட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தான் எல்லோரையும் விட சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். உலகத்துக்கு அல்லாஹ் தாலா பல வேதங்களை கொடுத்தார். எல்லா நபிக்கும் அல்லாஹ் ஒரு வேதத்தை கொடுத்து அனுப்பியிருக்கின்றார். இப்ப எல்லா வேதங்களையும் விட கடைசியாக இறக்கப்பட்ட நம்முடைய வேதமான அல் குர்ஆன் தான் மிகச் சிறந்த வேதமாக இருக்கின்றது. அதே மாதிரி அல்லாஹு தாலா ரமதான் மாதத்தை அல்லாஹ் கொடுத்தான். அந்த ரமதான் மாதத்துடைய கடைசி பத்து இரவுகள் அல்லாஹ் அதை சிறந்த ஒன்றாக ஆக்கியிருக்கின்றான். அதே போன்றுதான் அல்லாஹு தாலா எத்தனை உம்மத்துகளை இந்த உலகத்தில் அனுப்பி வைத்தான். அந்த உம்மத்துகளை மிகச் சிறந்த உம்மத்தாக இருக்கக்கூடியது கடைசி உம்மத்தான நாம், அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து, உம்மத்தை முஹம்மதியா. அல்லாஹ் அந்த உம்மத்தை பற்றி சொல்லும் பொழுது குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாசி தஅமுருன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், மக்களுக்காக வெளியாக்கப்பட்ட சிறந்த உம்மத்தாக சமுதாயமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதை கூட காரணங்களை பின்னால் சொல்றான். அப்ப அதே போன்று ஆஹ் மனிதர்களுடைய வாழ்விலேயே மிகச் சிறந்த நாட்களாக அவனுடைய கடைசி நாட்கள் இருக்கின்றன. மனிதன் செய்யக்கூடிய அமல்களிலேயே மிகச் சிறந்த அமலாக அவனுடைய கடைசி அமல்கள் இருக்கின்றன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அல் அமாலு பில் ஹவாதீம், அதாவது அவனுடைய மனிதனுடைய அமல்கள் அவனுடைய இறுதி செயல்களை பொறுத்து தான் அமைகின்றன.
மனிதனுடைய இறுதி செயல்களை பொறுத்துத்தான் அவனுக்கு தீர்ப்பளிக்கப்படும் என்று அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப எதை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய கடைசி பகுதி தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்திருக்கிறான், சிறந்த ஒன்றாக ஆக்கியிருக்கின்றான். அந்த அடிப்படையில் தான் இந்த ரமதான் மாதத்தை அல்லாஹ் கொடுத்தான். இந்த ரமதான் மாதத்துடைய கடைசி பகுதியை அல்லாஹ் சிறந்ததாக ஆக்கியிருக்கின்றான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த லைலத்துல் கத்ர் என்ற ஓர் இந்த ஒரு இரவு இருக்கின்றது. லைலத்துல் கத்ர் என்றால் என்ன என்று நாம் பார்க்கிற பொழுது இரண்டு விதமான விளக்கம் இது குர்ஆன் நமக்கு தெளிவாக கிடைக்கின்றது. கத்ர் என்றால் கண்ணியம், சங்கை என்று பொருள். இன்னொரு பொருள் இருக்கின்றது, விதியை நிர்ணயித்தல் என்பது பொருள். இந்த ரெண்டின் காரணமாக இந்த லைலத்துல் கத்ர் என்ற பெயர் இதுக்கு வந்தது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்ட குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான், இன்ன அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், நிச்சயமாக நாம் இதை கத்ர் என்ற கண்ணியமிக்க இரவில் இறக்கி வைத்தோம். வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், நபியே கண்ணியமிக்க இரவு என்றால் உமக்கு என்ன என்று தெரியுமா? லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர், கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிகச் சிறந்ததாக இருக்கின்றது. ஆயிரம் மாதங்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு ஆண்டுகள் நான்கு மாதங்கள், எண்பத்தி மூணு ஆண்டுகள் நான்கு மாதங்களை விட சிறந்ததாக அது இருக்கின்றது. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், அந்த நாளில் ரூஹ் என்ற ஜிப்ரீலும் வானவர்களும் எல்லா விதமான காரியங்களை கொண்டும் இறங்குகிறார்கள். சலாமுன், அது சாந்தியாக இருக்கும். எதுவரை? ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரம் உதயமாகின்ற வரை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்ப அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்ற இந்த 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 சூறாவுல அந்த இரவில் ரூஹ் என்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வானவர்களும் இறங்குகிறார்கள். மின் குல்லி அம்ர், ஒவ்வொரு காரியத்தை கொண்டும் இறங்குகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இதை வைத்து என்ன சொல்கிறார்கள் என்றால், மனிதனுடைய விதிகள் நிர்ணயிக்கப்படுகின்றன, அந்த விதிகளை கொண்டு அவர்கள் எழுதப்பட்ட விதிகளை கொண்டு அவர்கள் இறங்குகிறார்கள். இதற்கு ஆஹ் ஆதாரமாக இன்னொரு வசனம் இடம்பெறுகின்ற துகானுடைய வசனம். சோ துகான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முன்திரீன் ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரி ஹக்கீம். நிச்சயமாக நாம் இதை பாக்கியம் செய்யப்பட்ட, பரக்கத்து செய்யப்பட்ட ஓர் இரவில் இறக்கியிருக்கின்றோம். அந்த இரவில் தான் ஒவ்வொரு உறுதியான காரியமும் பிரித்தறிவிக்கப்படுகின்றன, பிரிக்கப்படுகின்றன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அம்ரம் இணைந்தினா, எங் எம்முடைய கட்டளையை கொண்டு, இன்னா குன்னா முர்சலீன், நாம் தான் தூதர்களை அனுப்பக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய மின் குல்லி அம்ரு, அதாவது ஒவ்வொரு காரியத்தை கொண்டு அவர்கள், அதாவது தனசு மலாய்க்கத்து ரூஹு ஃபீஹா பிஇத்னி பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், தன்னுடைய இறைவனின் அனுமதியை கொண்டு எல்லா காரியங்களை கொண்டு அவர்கள் இறங்குகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்ப என்ன இந்த வசனத்திலிருந்து என்ன சொல்கிறார்கள் என்றால், அந்த நாளில் தான் மனிதர்கள் அந்த நாள் முதல் வரக்கூடிய வருடத்தில் அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய ஆயுள் போன்ற, அவனுடைய உணவு போன்ற அனைத்து விதிகளும் அங்கே அவனுக்கு அன்றுதான் மலக்குமார்கள் எழுதுகிறார்கள். ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. ஏற்கனவே ஒரு மனிதனுடைய ஆயுள், அவனுடைய உணவு, அவனுடைய வாழ்க்கை வசதி, அவனுடைய அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த வருடத்தினுடைய அந்த வருடத்துடைய அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய விதி அன்றுதான் மலக்களால் எழுதப்படுகின்றது. இதே அல்லாஹு தாலா அந்த நாளில் தான் ஒவ்வொரு உறுதியான காரியமும் பிரித்து வைக்கப்படுகின்றன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்பதாக சொல்கின்றார். இப்ப இந்த அடிப்படையில் கதிர் கதிர் என்றால் விதி, விதி எழுதப்படக்கூடிய விதி எழுதப்படக்கூடிய நாள் அந்த நாளில் தான் எழுதப்படுகின்றன. எனவே அந்த நாளுக்கு லைலத்துல் கத்ர் என்று பெயர் வந்தது. இன்னொரு காரணம் என்ன சொன்னால், ஆரம்பத்தில் நான் சொன்ன வசனம் இன்ன அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகத்தின் இன்னா குன்னா முன்திரி, நிச்சயமாக அது ஒரு பரக்கத்து செய்யப்பட்ட இரவு, அந்த இரவில் தான் இந்த வச இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே கண்ணியம் செய்யப்பட்ட, சங்கைப்படுத்தப்பட்ட, மகத்துவம் படுத்தப்பட்ட, பாக்கியம் செய்யப்பட்ட இரவு என்கின்ற காரணமாக லைலத்து கத்ர் அது சங்கைக்குரிய இரவு என்று இரவு என்று அதுக்கு பெயர் வந்திருக்கின்றது என்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த ரெண்டு காரணமும் பொருந்தி வரக்கூடிய ஒரு காரணமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப இதனாலதான் அந்த இரவுக்கு லைலத்து கத்ர் என்று பெயர் வந்தது. அருமை சகோதரர்களே, இப்ப அந்த இரவினுடைய ஒரு சில அந்த ஒரு சில அடையாளங்கள் ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த இரவு என்று நாம் எப்படி அறிந்து கொள்வது என்று சொல்லப்பட்டிருக்கின்றன. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் இரவு குறித்து சொல்லப்பட்டது, அது எந்த இரவு என்று சொல்லப்பட்டது. அப்ப அதை சொல்வதற்காக, அதை அறிவிப்பு செய்வதற்காக அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வரும்போது வெளியே இரண்டு நபர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள், வாக்குவாத வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்படி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டு கொண்டிருந்ததனால் அந்த விஷயத்தை அல்லாஹ் மறந்து மறந்து விட்டார்கள். அப்ப அல்லாஹ் சொல்கிறார்கள், எனக்கு லைலத்துல் கத்ர் இரவு குறித்து அது எந்த நாள் என்று எனக்கு அறிவிக்கப்பட்டது, அதை சொல்வதற்காக நான் வெளியே வந்தேன். உங்களில் ரெண்டு நபர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள், எனவே அதை நான் மறந்து விட்டேன், என்னிடமிருந்து அது உயர்த்தப்பட்டு விட்டது என்று சொன்னார். சொன்ன பிறகு அடுத்து முத்தாய்ப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்று சொன்னால், உயர்த்தப்பட்டது உங்களுக்கு கயிறு இருக்கிறது. அந்த ஹதீஸுடைய தொடர், இறுதி தொடர், உயர்த்தப்பட்டது உங்களுக்கு கயிறு இருக்கிறது, நன்மை இருக்கின்றது. எனவே கடைசி பத்து இரவுகளில் ஒற்றைப்படை இரவுகளில் அந்த இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார். ஒற்றைப்படை இரவு என்றால் இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இந்த அடிப்படையில் இதை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அதை வந்து ஒரு பொதுவான ஒரு இரவாக அதை ஆக்கிவிட்டார் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இந்த ஐந்து இரவுகளிலும் நாம் விழித்திருந்து வணக்கம் செய்யக்கூடிய நிலையில் இருந்தோம் என்றால் இது அந்த இரவுதான் என்று நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது என்பதற்காக ஒரு சில அடையாளங்களை ஒரு நிமிஷம் ஒரு சில அடையாளங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த அடையாளங்கள் என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது குர்ஆன் சொல்லக்கூடிய ஆஹ் ஒரு அடையாளத்தை குறித்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆஹ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், இன்னல் மலாயிகத ஃபி ஹாதிஹி லைலத்தி தக்கூனு அக்ஸர அததன் மினல் ஹிஸா அலல் அர்த். நிச்சயமாக இந்த இரவில் பூமியில் இருக்கக்கூடிய பொடி கற்கள் இருக்கின்றவே, பொடி பொடி கற்கள், இந்த பொடி கற்கள் உடைய எண்ணிக்கையை விட அதிகமான எண்ணிக்கையில் வானவர்கள் அந்த இரவில் இறங்குகிறார்கள். இது ஒரு அடையாளம். இரண்டாவதாக இன்னொரு அடையாளம் என்னன்னு சொன்னால், இரவு சமமாக இருக்கும். இரவு வந்து அழகான சமமாக குளிரும் இல்லாமல் சூடும் இல்லாமல் அது இருக்கும். ரசூல் சொல்லி காட்டுகின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், லைலத்துல் கத்ரி லைலத்துன் சமிஹத்துன் தலிகத்துன் லா ஹாரத்துன் வலா பாரிதத்துன் துஸ்பிஹு ஷம்சு சபிஹத்துஹா தைஃபத்துன் ஹம்ரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த இரவு குளிராகவோ சூடாகவோ இருக்காது, மாறாக சாந்தமாகவும் அமைதியாகவும் காணப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்னு ஹுசைமா மற்றும் இப்னு ஹிப்பான் ஆகிய கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் என்னவென்று சொன்னால், அந்த இரவு இலகுவானதாகவும் ஒளிமயமானதாகவும் இன்னும் குளிரற்றதாகவும் சூடற்றதாகவும் காணப்படும். இது ஒரு அடையாளம். இன்னொரு ஒரு அடையாளம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது என்னன்னு சொன்னால், அந்த இரவில் மழை பொழியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை சொல்லி காட்டினார்கள், அந்த இரவிலே நான் தண்ணீரிலும் களிமண்ணிலும் சஜிதா செய்பவனாக நான் கனவில் கண்டேன் என்றார். அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரில் இடம் வருகின்றது.
ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சஜா செய்வதை நாங்கள் கண்டோம். என்ன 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 சொன்னாங்க? நான் தண்ணீரிலும் களிமண்ணிலும் சஜா செய்வதாக என்னை கண்டேன் என்று அல்லாஹ் தூதர் சொன்னார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் மழை பெய்தது, ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி அந்த தண்ணீரிலும் களிமண்ணிலும் சஜா செஞ்சாங்க. அதனுடைய அடையாளம் ரசூலுல்லாஹ் நெற்றியில் இருந்தது. அது இருபத்தொன்னாவது இரவாக இருந்தது என்று சொன்னாங்க. அப்ப என்ன புரிந்து கொள்கிறோம்? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருபத்தி ஒன்னாவது நாளில் இந்த இரவு வந்திருக்கின்றது. அதே போன்று இன்னொரு நாலாவது அடையாளமாக ரசூலுல்லாஹ் சொன்னது, அன்றைய நாள் அன்றைய நாள் காலையில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் மங்கிய நிலையில் காணப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்றைய நாள் காலையில் சூரியன் அதன் ஒளிக்கதிர்கள் மங்கிய நிலையில் உதயமாகும் என்று முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆஹ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லைஸ் லவ் ஷுஆ, அதாவது அதோடைய ஒளி வந்து இருக்காது. எப்போது பார்த்து பாத்தீங்கன்னா சூரியன் உதயமாகும் போது ஒரு அது அது ஒளி கதிர் ரொம்ப ரொம்ப கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். அதனுடைய ஒளி வந்து பிரம்மாண்டமா இருக்கும், கண்ணு கூசும். அந்த நம்ம உதயமாகக்கூடிய அந்த சூரியன் நம்மளால பார்க்க முடியாது, கண் அப்படி கூசும். ஆனால் அந்த நாளை பொறுத்தவரை அந்த ஒளி மங்கிய கண்ணு கூசாது, சர்வ சாதாரணமாக என்ன செய்யும், சூரியன் உதயமாகும். இந்த மாதிரி அடையாளத்தை நாம் எந்த காலையில் காண்கிறோமோ அந்த இரவுதான் லைலத்துல் கத்ர் இரவு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப மூன்று விதமான அடையாளங்கள் ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒன்று மழை பெய்யும், இன்னொன்று அந்த இரவு சாந்தமாக இருக்கும், குளிராகவும் இருக்காது சூடாகவும் இருக்காது. மூன்றாவதாக ஆஹ் அந்த இரவு அந்த இரவில் பொடிக்கற்கள் இருக்கக்கூடிய, பூமியில் பொடிக்கற்கள் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை விட அதிகமான எண்ணிக்கையில் மலக்குமார்கள் இறங்குவதால் அந்த இரவு மிக அமைதியாக இருக்கும். கூச்சலோ குழப்பமோ சத்தமோ ஆஹ் ஆர்ப்பாட்டமோ எதுவும் இல்லாம அந்த இரவு மிக மிக அமைதியா இருக்கும். காரணம், அந்த பூமி முழுவதும் மலக்குமார்கள் நிறைஞ்சிருப்பார்கள். நான்காவது அடையாளம், அந்த இரவுடைய காலையில் சூரியன் உதயமாகும் பொழுது அதனுடைய ஒளி மங்கியதாக இருக்கும், உஷ்ணம் வந்து குறைவாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடையாளங்கள் நாம் கண்டோம் என்று சொன்னால் சகோதரர்களே, அதுதான் லைலத்துல் கத்ர் என்று நாம் விலகிக் கொள்ள வேண்டும். அப்ப இதை எப்பொழுது நாம் புரிய முடியும், இதை எப்பொழுது நாம் தெரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், அந்த இரவு முழுவதும் நாம் நின்று வணங்குகின்ற பொழுது, நின்று வணங்க அந்த இரவு முழுவதும் நாம் விழித்து நாம் வந்து இபாதத்தில் வணக்கத்தில் ஈடுபட்டால் தான் அதை நான் செய்ய முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். இவ்வாறு இதுதான் லைலத்துல் கத்ர் என்று நாம் அறிந்து கொண்டால் அதில் ஒரு பிரத்யேக துவாவை செய்ய வேண்டும். என்ன துவா செய்ய வேண்டும்? அதையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்தமா சஅல்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்து யா ரசூலல்லாஹ் அரஅய்த இன் அலிம்து லைலத்துல் கத்ரி மா அகூலு ஃபீஹா. அல்லாஹ்வின் தூதரே, இதுதான் லைலத்துல் கத்ர் என்று நான் அறிந்து கொண்டால் அந்த நாளில் நான் என்ன சொல்ல வேண்டும் என்பதை எனக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள் என்பதாக கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றார்கள் சொல்கிறார்கள் கூலி அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நிச்சயமாக நிச்சயமாக நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், எனவே என்னை மன்னிப்பாயாக என்று கேட்பாயாக என்று அல்லாஹ் சொல்றான். இன்னக அஃபுவுன், அல்லாஹும் அல்லாஹுவே, இன்னக அஃபுவுன் நிச்சயமாக நீ மன்னிக்க கூடியவன், துஹிப்புல் அஃவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி எனவே என்னை நீ மன்னிப்பாயாக என்ற இந்த துஆவை கேட்பாயாக என்று தன்னுடைய மனைவி ஆயிஷாவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த துஆவை அதிகம் அதிகமாக நாம் லைலத்துல் கத்ர் கேட்கணும். மற்ற நாளையும் கேட்கலாம், இது அருமையான பாவம் மன்னிப்பு துஆ, மற்ற நாட்களில் அழகா கேட்கலாம். ஆனால் குறிப்பாக இந்த ஒற்றைப்படை, அந்த ஒற்றைப்படை இரவுகளில் அதிகம் அதிகமாக நம்முடைய துஆக்களில் இது இடம்பெற்றிருக்க வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அப்ப அந்த நாளில் என்ன இபாதத்துகள் அதிகமாக செய்ய வேண்டும், என்ன அதிகமான எந்த வணக்கங்கள் செய்ய வேண்டும் என்பதை குறித்தும் ஹதீஸ்களில் காண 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 கிடைக்கின்றது. ஆஹ் அதிகம் அதிகமாக துஆவில் ஈடுபட வேண்டும், அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார் பாவமன்னிப்பில் ஈடுபட வேண்டும், ஆஹ் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுடைய திக்ரில் ஈடுபட வேண்டும், திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக பாவமன்னிப்பு பாவமன்னிப்பு கேட்பதை ஈடுபட வேண்டும். அது குறிப்பாக நான் ஏற்கனவே மேல மேலே சொன்ன அந்த துஆவை அதிகமாக கேட்க வேண்டும். பிறகு அதிகம் அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும். அந்த குர்ஆனை ஓதுவது சாதாரண ஓதக்கூடாது, அதை நல்ல சிந்தித்து ஆய்வு செய்யக்கூடிய நிலையில் ஓத வேண்டும். அதை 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 குறித்து சிந்திக்க வேண்டும், அது சொல்லக்கூடிய விஷயங்களை உள்வாங்க வேண்டும், அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அவ்வாறு அவ்வாறு படிக்கின்ற பொழுது அழ முயற்சிக்க வேண்டும், அழுக வர வேண்டும். அழ அழுவது நமக்கு அழுகை வரவில்லையா, அழுவது மாதிரி நடிக்க வேண்டும். ஹதீஸ் இருக்கின்றது, நீங்க அழுங்கள், குர்ஆன் ஓதும் போது அதை நீங்கள் அழுங்கள், உங்களுக்கு அழுகை வர வரவில்லையா, அழுவது போன்று நீங்கள் நடிங்கள். அப்படி அதை அந்த மாதிரி என்ன செய்யணும், அந்த குர்ஆனை நீங்கள் படிக்க வேண்டும். இப்படி பொதுவாக குர்ஆன் இப்படிதான் படிக்கணும். பொதுவாகவே குர்ஆன் இப்படித்தான் நாம் வந்து அணுகணும். ஆஹ் குறிப்பாக இந்த நாளில் இந்த மாதிரி இந்த அமல்களை குர்ஆன் ஓதும்போது அமல்களை இவ்வாறு குர்ஆனோடு இந்த இந்த மாதிரி ஒரு இபாதத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பிறகு சதகா, தர்மம். ரசூலுல்லாஹி அவர்கள் ரமதான் மாதத்தில் அதிக அதிகமாக அதாவது வேகமாக வீசக்கூடிய காற்றை விட மிக வேகமாக சதகா செய்வார்கள். வேகமாக வீசக்கூடிய காற்றை விட மிக வேகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலும் குறிப்பாக கடைசி பத்து இரவில் எப்பொழுது அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை சந்திப்பார்களோ அப்பொழுதெல்லாம் அதிக அதிகமாக தர்மம் செய்வார்கள் என்பதாக ஹதீஸ் ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அப்ப அதிக அதிகமாக சதக்கா அந்த நாட்களில் அந்த இரவுகளில் நாம் செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால் சதக்கா என்ன செய்கின்றது? அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கின்றது. சதக்காவுடைய பவர் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய கோப பார்வையை அணைக்கிறது. அல்லாஹ் வந்து நம்ம மீது கோபம் ஏதாவது விஷயத்துல மீது அல்லாஹ் கோபம் கொண்டு கொண்டு கொண்டிருப்பான் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் என்னை உன்னை உங்களை பாதுகாக்கணும். அல்லாஹ் கோபத்திலிருந்து நம்மை அறியாமல் ஏதோ தவறு செய்து அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கோபப்பட்டிருப்பான் என்றால் இந்த சதக்கா அவனுடைய கோபத்தை என்ன செய்யும்? அணைத்து விடுகின்றது என்பதை நாம் புரிய புரிய வேண்டும். அதே போன்று வதத்ஃபஉல் பலா, முசீபத்துகளையும் இது அகற்றுகிறது, முசீபத்துகளையும் அகற்றுகின்றது. இந்த சதகாயின் மூலமாக நமக்கு வரக்கூடிய ஏதாவது ஒரு ஆபத்தை அல்லாஹு தாலா போக்குகிறான் என்பதையும் என்ன செய்யணும்? கவனித்துக் கொள்ள வேண்டும். எனவே சதக்கா என்பது மிக மிக பிரம்மாண்டமான மகத்துவமான ஒரு அமல். அதை இந்த இந்த இரவில் அதிக அதிகமாக நாம் செய்ய வேண்டும். பிறகு எப்பொழுது போல தஸ்பீஹ், தஹ்லீல், தக்பீர், தஹ்மீத், அதாவது ஆஹ் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த அமல்கள் எல்லாம் எப்பொழுதுமே மற்ற எல்லா நாட்களிலும் அல்லாஹ்வோடு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய திக்ர்கள் இந்த அமல்கள் எல்லாம் மற்ற நாளில். அப்போ மற்ற நாள்களிலேயே அல்லாஹ்வுடைய ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இது இருக்கின்றது என்று சொன்னால் இந்த ரமதான் மாதத்தில், அதுவும் குறிப்பாக இந்த கடைசி நாட்களில், கடைசி பத்து நாட்களில், அதுவும் குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளில் இதை அதிக அதிகமாக நாம் என்ன செய்யணும்? செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஆக இதெல்லாம் இன்று ஆஹ் சொல்லப்பட்ட குத்பாவுடைய அம்சங்களாக இருக்கின்றன. ஆக லைலத்துல் கத்ர் இரவை இன்ஷா அல்லாஹ் நாம் அடைய வேண்டும். அந்த அதை அடைவதற்கு நான் பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு தந்திரல வேண்டும். இதுதான் லைலத்துல் கத்ர் இரவு என்று நாம் நான் சொன்ன மேலே சொன்ன அந்த அடையாளங்களை அடையாளங்களை வைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் அந்த இரவை விழித்திருந்து கழிப்போம், அந்த இரவை ஹயாத்தாக்குவோம், அந்த இரவை உயிர்ப்பிப்போம். உயிர்ப்பித்து நம்மால் முடிந்த வரை அதிக அதிகமாக இபாதத்தில் ஈடுபடுவோம். இந்த மொபைலு, வாட்ஸ்அப்பு, அது இது எல்லாத்தையும் ஓரம் கட்டுவது ஒரு பத்து நாளைக்கு அதை மூடி வைப்போம். குறிப்பிட்ட மிக மிக அத்தியாவசிய தேவை இருந்தால் மட்டுமே அதை கையாள வேண்டும் தவிர மற்றபடி சாதாரணமாக பல மற்ற நேரங்களில் பயன்படுத்தி கொண்டு கொண்டிருப்பது போல எதுக்கெடுத்தாலும் வாட்ஸ்அப், எதுக்கெடுத்தாலும் வந்து ஆஹ் இமோ, எதுக்கெடுத்தாலும் எதுக்கெடுத்தாலும் டெலி டெலிகிராம் என்று நாம் வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமே, அந்த மாதிரி அந்த நிலையை இந்த பத்து நாளில் தவிர்ப்போம். சுத்தமாகவே மொபைலை ஓரங்கட்டி வைப்போம். முழுக்க முழுக்க நம்முடைய கவனம் முழுவதும் இபாதத் இருப்பதற்கு இருப்பது மாதிரி நாம் ஆக்கிக் கொள்வோம். அந்த மாதிரி ஒரு நற்பாக்கியமுள்ள ஒரு நற்பாக்கியம் உள்ள அந்த இரவுகளை நற்பாக்கியசாலிகளாக கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு தந்தருவானாக என்று கூறி முடிக்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.